Friends, back to Bhavani lifestyle. எப்பவும் தண்ணினா பயங்கர பயம். அதுக்கு கடல் மேலே வந்து ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. தண்ணி பாருங்க, நிறைய தண்ணி இருக்கு. எனக்கு என்னன்னு தெரியல, சின்ன வயசுலேருந்து இந்த கடல் போட்டுனால போட்டில் உட்காந்ததே கிடையாது. எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே போட்டில் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் நான் மட்டும் போட்டில் போக ரொம்ப எனக்கு பயமாக இருக்காது. என்னன்னு தெரியல, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி ஒரு தண்ணினா ஒரு பயம். அதுவும் கடல் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. வா- வாசி பிரிட்ஜு அந்த பக்கம் பாருங்க, பஸ்ஸு காரெல்லாம் போகுது. ரயில்வே ஸ்டே ரயில்வே ட்ராக்கும் இருக்குது. வாசி வந்து ரொம்ப பெரிய ஏரியா. நாங்கள் ரொம்ப வருஷம் முன்ன வாசியில் வீடு வாங்கும்போது, எங்கள் அம்மா வீடு வாங்கும்போது இது ஒரு பஸ் லைன் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் ட்ரெயின் போகிறதுக்கு அப்போ வாசி ரயில்வே ஸ்டேஷன்லாம் கிடையாது. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தப்போ. நம்ம இப்போ நம்ம வாசி ரயில் ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. கடல் முடிஞ்சு போச்சு. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு தண்ணியில் பயமா, தண்ணியில் கண்டமான்னு சொல்லுங்கள். அப்போனா ட்ரெயினில் தான் இருக்கேன். கொஞ்ச நாளாகவே நான் நிறைய ட்ரெயினில் சவார் பண்ணுறேன். எப்படின்னா பைசாவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, டைமில் போயிடலாம். நம்ம காரில், பைக்கில், ஸ்கூட்டியில், ஆட்டோலன்னு போனால் பைசாவும் வந்து அதிகமாகுது. ப்ளஸ் வந்து டிராஃபிக் வேறு அத்துமீறாக இருக்குது. அதனால நமக்கு ட்ரெயின் தான் இப்போ கை கொடுக்குது. இந்த எனக்கு பிடிச்ச ஹாப்பி ஜெர்னி தான் இருக்குது. உங்களுக்கு கடல் பிடிக்குமா, பிடிக்காதா, பயமாக இருக்குமான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you next நல்ல வீடியோவில் பார்க்குறேன். மெயினாக நீங்களாம் வந்து ஆஃபீஸ் வந்து ட்ரெயினில் போகிறீங்களா, பஸ்ஸில் போகிறீங்களா? உங்களுக்கு ட்ரெயின் பிடிக்குமா, பஸ் பிடிக்குமா, ஆட்டோ பிடிக்குமா? எனக்கு எல்லாமே பிடிக்கும். ஆனால் ட்ரெயின் வந்து நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட், டைமில் போயிடலாம். அதுதான் ரொம்ப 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 எனக்கு பிடிக்கும். பாய்.